மாந்திரீகன்றது ஒரு நல்ல அற்புதமான ஒரு கலை. அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு கலை இருக்கு இதுலயே. அக்கா எப்படி இது சொன்ன பாரு, அறுபத்தி நாலு கலை அறுபத்தி நாலு கலையும் இருக்கு. அந்த அறுபத்தி நாலு கால கலையில வந்து முதன்மையானது மொத்தத்துக்கும் இப்போ யோகா, சித்தா, தியானம், மூலிகை, இந்த நிறைய சொல்றாங்க பாருங்க, எல்லாமே இந்த இதுக்குள்ளதான் இருக்கும். அப்போ அதுல வந்து பார்த்தோன்னா இது மிகப்பெரிய ஒரு விஷயம் மாந்திரீகம் தான். அது என்ன, மக்கள் வந்து மாந்திரிகனாவே ஒரு பயம் வந்துருச்சு. காரணம் எத்தனைன்னா, கா இந்த இதுக்கு முன்ன வந்து பார்த்தோன்னா மாந்திரினாவே ஓ மாந்திரினாவே பார்த்தோன்னா, அப்ப நீ மாந்திரிகம் செய்யறவரா, ஐயோ நம்ம கொஞ்சம் ஓரம் ஒதிடலாம், ஏன்னா இவன் பில்லி வைக்குவான், சூனி வைக்குவான், இன்னும் ஒரு பயம் வந்துருச்சு மக்களுக்கு. இப்படியே சொல்லி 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 மாந்திரிகத்தை ஒரு கெத்தை கொண்டு போயிட்டு எல்லாமே ஒரு தப்பான கான்செப்ட். ஆனா மாந்திரிகத்துல வந்து பார்த்தோன்னா இருக்கிறதே வந்து பார்த்தோன்னா அற்புதமான ஒரு கலை. தெய்வத்தை மூலியமா சித்தி அடைஞ்சு நாம இறைவன் ஆகக்கூடிய விஷயம் இந்த மாந்திரிகத்துல தான். ஒரு மனிதனும் கடவுளானாம் என்ற ஒரு எடுத்துக்காட்டு எதெல்லாம் கொண்டு வந்தா இந்த மாந்திரிகத்துல முடியும். காரணம் என்னன்னா, அந்த காலத்துல பார்த்தோம்னா சித்தர்கள் மகான்கள்லாம் எப்படி கடவுளானாங்கன்னா இந்த மாதிரி மாந்திரிகத்தை நல்ல முறையில பயன்படுத்தினாலும் சித்தர்கள் மகான் ஆனாங்க. ஆனா அதே வந்து பார்த்தோம்னா நல்லா பாருங்க, நல்லா வந்து கரு மாந்திரிகத்துல குட்டி ஜின்னு இந்த மாதிரி நிறைய குரலி இந்த மாதிரி வச்சு நிறைய கெடுதல் பண்ணவங்க இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா அதை மயானம் மயான சாம்பல், இந்த மூளைகளை வச்சு மை பண்றது, தலசம் குழந்தைல இதுல வந்து கரு மாந்திரிகம்.